வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கன்னிகள் ஏழு பேர் கதையின் ஆறாவது கதை பகுதி. சென்ற கதை பகுதியில எல்லாரும் சாஸ்திரிகளும் கந்தனும் தியானம் பண்றதை பார்த்துட்டு அப்படியே தள்ளி போய் நின்னாங்க. அப்போ விஸ்வநாதன் முகத்துல ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை இருந்தது. அதை கவனிச்சுட்டு குருக்களும் போயிட்டு என்னன்னு கேட்டார் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தியானம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள தொந்தரவு பண்ண வேணாம், எல்லாரும் ஓரமா போய் நிப்போன்னு சொன்னதும் ஊர்க்காரங்க எல்லாரும் ஊருக்குள்ள போற ஒத்தையடி பாதையில இருந்த அரச மரத்தடிக்கிட்ட போய் நிக்கிறாங்க. அங்க ஒரு கல் பிள்ளையாரும் இருக்காரு. விஸ்வநாதன் முகத்துல ஏதோ இனம் புரியாத கவலை இருக்கு. அதை கவனிச்ச குருக்கள் அவன் பக்கத்துல வந்து, என்ன சார் இந்த காலத்துல அதுவும் போலீஸ் பக்கத்துல இருக்கும்போது ஜபம் தியானம்னு பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்றோமேன்னு தோன்றதா அப்படின்னு குருக்கள் கேட்டது தான் தாமதம். விஸ்வநாதன் அதெல்லாம் இல்லைன்ற மாதிரி வேகமா மறுத்து தலையசைக்கிறான். அப்ப என்ன சிந்தனை? இந்த இருண்ட சூழல்ல நம்பிக்கையோட ஜெபம் பண்ற இவங்க நம்பிக்கைக்கு குந்தகம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்ப வந்துடுமோன்னு சந்தேகம் இருக்கா? நான் பொய் சொல்ல விரும்பல. நிறையவே சந்தேகம் இருக்கு. கடந்த மூணு வருஷமா நம்ம நாட்டுல மழை கிடையாது. செய்யாத ஜபதபங்கள் இல்ல. கழுதைக்கு கல்யாணம், அரச மரத்துக்கு கல்யாணம்னு எவ்வளவோ நடந்தது. ஆனாலும் மழை வந்த மாதிரி தெரியல. அதனால வந்த சந்தேகம் இது. மழை இனியும் வர்றது சந்தேகம்தான். வராம இருக்கிறது தான் ஒரு வகையில நல்லதும் கூட. ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு குடிக்கிற தண்ணியின் அளவை விட கூடுதலா பெட்ரோலை செலவு பண்றான். தண்ணினா ஆவி, ஆனா பெட்ரோல்னா புகையாச்சே. அதே மாதிரி எங்க பாரு வீடுகள், ஏகப்பட்ட டெய்லி மேகசின்ஸ், வீக்லி மேகசின்ஸ். மரத்துக்கும் பேப்பருக்கும் எங்க போவான்? காட்டுக்குள்ளார தானே. அதே போல முந்தைய வானத்துல மேகம் மட்டும்தான் இருந்தது. போனா போறதுன்னு சில ரேடியோ நிலையங்களோட ஒளி அலை வரிசை இருந்தது. ஆனா இப்ப இருக்கிறது அதே பழைய வானம்தான். ஆனா முந்நூறு டிவி சேனல்கள், நூத்துக்கணக்கான ரேடியோ அலைவரிசைகள், போதாததுக்கு செல்போன், டெலிஃபோன் அலைவரிசைகள் வேற. இந்த வானம் எவ்வளவுதான் தாங்கும்? அதான் ஓசோன் படலத்துல ஓட்ட விழுறது, மழை மேகங்கள் ஒன்னு திரள்றதுலயும் கோளாறு. எப்படி பெய்யும் மழை? அப்ப எப்படி உயிர் வாழ முடியும் குருக்களே? இயற்கையை கெடுத்து அதுக்கு எதிரா ஒரு நாளும் வாழவே முடியாது. மனுஷன் நெருக்கடி வரும்போதுதான் பிரமாதமா செயல்படுவான். கடல் நீரை குடிநீராக்குற முயற்சிகள் இனி நடக்கும். ஆறு ஏரிகள் அரசாங்க சொத்தாகி மக்களுக்கு அந்நியமாகிடும். ஒரு அதிசயம் நடந்தாலும் நடக்கலாம். என்ன சாமி அது? கங்கை காவிரி இணைப்பு தான் அது, வேற என்ன? அது வருமா? இங்க கர்நாடகாவுல காவிரியில இருந்தே தண்ணி வரல, கங்கையில இருந்து தானா வரும்? வந்தாகணும். கடலுக்கு ஒரு சொட்டு தண்ணி போகாது, போக விட மாட்டாங்க. அடி வயித்துல அடி விழும்போது ஏற்படுற மனுஷ எழுச்சி மழைய கூட புரட்டி போடக்கூடியதா இருக்கும். வரலாற்றை புரட்டி பார்த்தா தெரியுமே, அப்படித்தானே எல்லா காலகட்டத்திலையும் இருந்து வந்திருக்கு. குருக்கள் கருத்து விஸ்வநாதனுக்கு பிடிச்சிருது.
அப்போ நாட்டாம இங்க வந்து, சாமிங்களா உங்க அரட்டை பொறவு, முதல்ல நம்ம ஊர் விஷயத்துக்கு வாங்கன்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்க முகத்தை இன்னொருத்தவங்க பாத்துக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் திரும்பி ஆற்றங்கரையில இருக்கிற சாஸ்திரிகளையும் கந்தனையும் பாக்குறாங்க. அவங்க கிட்டதான் விடை இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு தோணுது. அவங்களையே வெறிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மலர்விழியோட அப்பா மணியக்காரர் அங்க வராரு. கந்தனை அமைதியான தவக்குளத்துல பார்த்தவருக்கு மனசு நெகிழ்ந்து போகுது. நாட்டாம சொல்றாரு, பாத்தியா மகாலிங்கம், உன் மகளுக்காக தான் கந்தன் அவரோட சேர்ந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ விஸ்வநாதன் குருக்கள் கிட்ட வந்து கேக்குறான், ஆமா இவங்களோட ஊர் பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கவும் அவரும் அவருடைய ஏழு பெண்கள் பற்றியும் அவங்களுக்கு நாடி ஜோதிடம் பார்த்தது பத்தியும் எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாரு. அப்ப இந்த ஊர்ல சப்த கன்னியர்களுக்கு கோவில் இருந்திருக்கா? இருந்துச்சாவா? அது இருந்தவரை இந்த ஊர் இருந்த விதமே வேற மாதிரி தம்பி.
எப்போ அந்த கோயிலுங்க மண்ணோடு மண்ணாச்சோ?
அப்ப இருந்தே இந்த ஊருக்கு பேரும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாதுன்னு சொல்லி முடிக்கிறாரு நாட்டாம. இந்த பக்கம் ஆற்றங்கரையோரமா எரிஞ்சிட்டு இருந்த விளக்கு அணையிற மாதிரி இருக்கவும் சரி விளக்கேத்தி வைக்கலாம் அப்படின்னு அதுக்காக இலை எடுக்க ஜோதி கர்ப்ப மரம் இருக்கிற இடத்துக்கு கிளம்பி போறாங்க. விஸ்வநாதனுக்கு அந்த மரத்தை பார்க்க அதீத ஆவல். உற்சாகமா புறப்படுறப்ப அவங்கள ஒரு மிருகம் கடந்து போகுது. இருட்டுல சரியா தெரியல, அது நேரா ஆற்றங்கரை பக்கம்தான் போகுது. அவ்வளவு பேரும் திரும்பி பாக்குறாங்க. அதோட உயரமும் ஓட்டமும் அது ஒரு காட்டு பன்றின்னு சொல்லாம சொல்ல நாட்டாமைக்கும் மணியக்காரருக்கும் ஒரு வினாடி தூக்கி போட்டுருது. சமயங்கள்ல காட்டு பன்றி ஊர்களுக்குள்ள இருக்கிற வயல்ல புகுந்து பயிர்களையெல்லாம் நாசம் செய்யறதுண்டு. அதை துரத்திக்கிட்டு ஊரே ஓடும். இப்பவும் அந்த மாதிரி எதுவும் பண்ணணுமோன்னு நினைச்சிட்டு இருக்கிறப்பவே அந்த பன்றி கரையோரமா இவங்க ரெண்டு பேரும் ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க முன்னாடி போய் நிக்குது. அது அங்க நின்னு அவங்கள பாக்குறது ஒரு கரும் பிம்பம் மாதிரி தெரியுது. பின்ன கிடுகிடுன்னு ஓடி ஆற்றுல விழுந்து எழுந்த அந்த பன்றி மறுபடியும் கரையேறி வருது. பார்த்துக்கிட்டே இருந்த அவ்வளவு பேருக்கும் ஆச்சரியமா இருக்கு இதெல்லாம். கரையேறிய அந்த பன்றி அங்க ஜபம் பண்ணிட்டு இருக்கிற ரெண்டு பேரையும் வலம் வர்றது மாதிரி வந்து அப்படியே கந்தன் மேல உரசுது. அடுத்த நொடி கந்தனுடைய ஜபதியானமும் கலைஞ்சு போகிடுது. திடுக்கிட்டு போன கந்தனும் அந்த பன்றியை துரத்துறதுக்காக கோபத்தோட எந்திரிக்கிறான். அதுவும் ஆற்றங்கரை ஓரமாவே ஓடத் தொடங்குது. கந்தனும் விடுறதா இல்ல. நாட்டாமையும் மணியக்காரரும் கூட கந்தன் ஓடுறத பாத்துக்கிட்டு இருக்காங்க. விஸ்வநாதன் சட்டுன்னு யோசிச்சவன் ஒரு முடிவுக்கு வந்து வண்டியில உட்கார்றான். அவன் ஜீப்ல தானே வந்திருப்பான். நாட்டாமை, மணியக்காரர், குருக்களையும் வண்டியில ஏறி உட்கார சொல்றான். ஆற்றங்கரை ஓரமாவே வண்டியை ஓட்டிட்டு போறான். ஹெட்லைட் வெளிச்சத்துல முன்னாடி பன்றி ஓடுறதும் அதை துரத்திக்கிட்டு கந்தன் ஓடுறதும் துல்லியமாவே தெரியுது. புதருக்குள்ள வண்டி போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அதுலயும் ஒரு அளவுக்கு மேல இவங்களால போக முடியல. ஜீப் தேங்கி நிக்க ஹெட்லைட் வெளிச்சம் மட்டும் ரொம்ப தூரத்துக்கு நல்லா தெரியுது. அதன் முடிவுல கந்தன் ரொம்ப தூரம் ஓடி போனவன் ஒரு பெரிய மலை கிட்ட நின்று மூச்சு வாங்கிக்கிட்டு இருக்கான்.
அந்த முன்னாடி போனது இல்லையா பன்றி, அது ரெண்டு பெரிய பாறைக்கு நடுவுல ஒரு ஆள் மட்டும் உள்ள போலான்ற மாதிரி இடுக்கு இருக்கு, அதுக்குள்ள போகுது. கந்தனும் அதை பார்க்கறான். இனிமேல அதை பிடிக்கிறது சிரமம் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கிறப்பவே உள்ள போன பன்றி போன வேகத்திலேயே சத்தம் போட்டுக்கிட்டு வெளியில வருது. சத்தம் கேட்கவும் கந்தன் திரும்பி பார்த்த அந்த நொடி அவன் கண்கள்ல அந்த பாறை இடுக்குல ஒரு வெளிச்சம் தோன்றி மறைகிறது மாதிரி இருக்கு. தான் பார்த்தது உண்மையா இல்ல பிரம்மையான்னு கந்தன் அப்படியே யோசிச்சு தடுமாறி நின்னுட்டு இருக்கிறப்பவே விஸ்வநாதன் பக்கத்துல வரான். இருட்டுல கந்தனுக்கு விஸ்வநாதனை அடையாளம் தெரியல. மிஸ்டர் கந்தன், உங்களை பத்தி இப்பதான் கேள்விப்பட்டேன், நாட்டாம சொன்னார். நான் இந்த மலைக்காட்டோட ஃபாரஸ்டர். ஆமா, எதுக்காக ஒரு பன்றியை துரத்திக்கிட்டு இவ்ளோ தூரம் வந்தீங்கன்னு அவன் கேக்குறப்ப மறுபடியும் அந்த பாறை இடுக்குல ஒரு வெளிச்சம் தோன்றி மறையுது. நான் எங்க துரத்துனேன், ஒரு சக்தி என்னை இழுத்துக்கிட்டு ஓடியாந்ததுன்னு தான் சொல்லணுன்ற மாதிரி பார்த்தவன் அந்த பாறை இடுக்க பாக்குறான். ஆமா, அங்க என்ன இருக்குன்னு பாக்குறீங்கன்ற கேள்வியோட விஸ்வநாதனும் அந்த பாறை இடுக்க பாக்குறான். அப்ப அங்க ஒரு மனுஷன் எட்டி பாக்குறது மாதிரி தோணவும் இவனுக்கு சுளிர்னு இருக்கு. இவனுடைய துப்பாக்கியை எடுத்து வச்சுக்கிட்டு தயாரா இருக்கான். அவன் கையில எடுக்கிறப்பவே அங்க நாட்டாமை, மணியக்காரர், குருக்கள் எல்லாரும் வந்துடுறாங்க. ஹெட்லைட் வெளிச்சம் நல்லாவே தெரியுது. எல்லாரும் வந்துட்டீங்களா, நல்லது, சத்தம் போடாம அப்படியே என் பின்னால வாங்கன்னு ஓசைப்படாம பூனை மாதிரி அந்த பாறை இடுக்க நோக்கி குனிஞ்ச நிலையில நடந்து போறான். அப்பட்டமான தொழில் சாமர்த்தியம் அதுல தெரியுது. மத்தவங்களும் அவனை பின்பற்றி போறாங்க. கந்தன் மட்டும் கொஞ்சம் முரட்டுத்தனமா வேகமா முன்னாடி போயிட்டு அந்த பாறை இடுக்கு வழியா உள்ள பாக்குறான். அடுத்த நொடியே அவனுடைய கண்கள்ல தீச்சுவாலை மாதிரி பகீர் உணர்வு. மெல்ல வந்த விஸ்வநாதனும் உள்ள எட்டி பார்த்து ஷாக் ஆகிடுறான். உள்ள மலர்விழியோட சேர்ந்து கன்னிப்பட்டிக்குள்ள வந்தான் இல்லையா மாயக்காரன். இந்த மாயக்காரன் தான் வாட்சர்கள் எல்லாம் சந்தனக்கட்டை கடத்துற சாரங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் உள்ள இருக்காங்க. உள்ளேயே குகைக்குள்ள அப்படியே நிலப்பரப்பு மாதிரி இருக்கு. அங்கங்க ஜோதி கற்ப இலையால ஏற்றப்பட்ட அகல் விளக்குகள் நடுவுல தன்னிலை மறந்தபடி மலர்விழி எந்த ஒரு துணியும் இல்லாம சிலை மாதிரி உக்காந்துருக்கா. அவ முன்னால ஒரு காட்டெருமையை வெட்டி வழி போட்டிருந்திருப்பான், அதுவும் இருக்குது. அந்த சாரங்கன் அது மேல அப்படியே குங்குமத்தை எல்லாம் தூவி பூஜை பண்ணிட்டு இருக்கான். கந்தனுக்கு நரம்பெல்லாம் முறுக்கிறது. உள்ள போயிட்டு அவனை ஒரே வெட்டா வெட்டணுன்ற மாதிரி கொந்தளிப்பு ஏற்படுது. அதுக்காக ஆணு கத்திக்கிட்டே உள்ள போக போன கந்தனை விஸ்வநாதன் தடுக்கிறான். ஆனாலும் சத்தம் கேட்டு உள்ள இருந்த மாயக்காரன் திரும்பி பாக்குறான். அப்போ அவன் எதிரில துப்பாக்கியை நீட்டினபடியே நின்னுட்டு இருக்காரு விஸ்வநாதன். அந்த மாயக்காரனுக்கும் பெரிய விழிகள், அதை உருட்டிக்கிட்டு ஒரு பார்வை பாக்குறான். இந்த இடத்தை எப்படி கண்டுபிடிச்சு வர முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரியான அதிர்ச்சி அவனுடைய கண்கள்ல தெரியுது. கொஞ்சம் தள்ளி அவன் அந்த எருமையை வெட்டின அருவா அங்கே கிடக்குது. அதை அந்த மாயக்காரன் பாக்குறத வச்சு விஸ்வநாதன் புரிஞ்சுக்கிறான். அருவாளை எடுத்து பூச்சி காட்டுற வேலையெல்லாம் வேண்டாம், இது ஒன்றும் பொம்மை துப்பாக்கி இல்லைன்னு சொன்ன விஸ்வநாதன் அருவாளை பார்த்து சுடுறான். அதுவும் ஒரு எகிரி எகிரி அந்த பக்கமா போய் விழுகுது. சத்தமும் உள்ள மோதி அப்படியே எதிரொலிக்கு.
அந்த எதிரொலியோ என்னவோ மலர்விழிக்கும் சுயநினைவு வந்துருது. கண் விழிச்சு விஸ்வநாதனை தான் பாக்குறான். கந்தன் அவனுடைய வேட்டியை எடுத்து அவ மேல வீசி எறிகிறான். அதுவும் சரியா போயிட்டு அவளுடைய உடம்ப மூடினபடியே விழுகுது. சாரங்கன்ட்ட எந்த எதிர்ப்பும் இல்லை. அப்படியே இப்ப கட் பண்ணா நல்லா பொழுது விடிஞ்சிருது. வெட்கத்துல முகமெல்லாம் செவந்து கண் கலங்கி அழுதுகிட்டே இருக்கா மலர்விழி. மணியக்காரரும் எவ்வளவோ சமாதானம் சொல்லி பார்த்து அழுத்தவரா வெளியில வராரு. சாஸ்திரிகள், குருக்கள், நாட்டாம எல்லாரும் வந்தபடி இருக்காங்க அங்க. என்னவே மலர் என்ன சொல்லுதுன்னு கேக்குறாரு நாட்டாம. என்னத்த சொல்லுவேன் நாட்டாம, மலர்விழிக்கு நடந்ததெல்லாம் ஏத்துக்கவே முடியல, ஜீரணிக்க முடியாம குமுறி குமுறி அழுவுறா. அவளுக்கு மேல என் சம்சாரம், இனி இவளை யாரு கட்டுவான்னு ஒரே ஒப்பாரின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டா கந்தனா இங்க வந்து நிக்கிறான். ஏலே, கந்தன் இருக்கும் பொழுது என்னவே கவலை? ஆமாம்பா, இப்படியெல்லாம் நடக்கணுங்கிறது விதி. எது எப்படி இருந்தா என்ன? நாங்க தியானிச்ச வாராகி பன்றி ஸ்வரூபி தான். அவதானே காட்டு பன்றியா வந்து அந்த சண்டால அடைஞ்சு கிடந்த குகைய காட்டினவ. தன்னை நம்பினவாள அவ கைவிட மாட்டாங்கிறது நிரூபணமா எடுத்து பாத்தீங்களான்னு சொல்றாரு சாஸ்திரிகள். ஆமா சுவாமி, சமயம் பார்த்து பாரஸ்டர் வந்து அவர் பங்குக்கு அவரும் உதவி செய்யாட்டி அந்த சண்டாளன் தன்னோட வித்தையை நம்ம கிட்டையும் காட்டியிருப்பான்னு சொன்ன மணியக்காரர் அப்படியே சாஷ்டாங்கமா சாஸ்திரிகள் கால்லையும் விழுறாரு. எழுந்துரு எழுந்துரு, இந்த ஊர்ல அந்த சப்த கன்னியர்கள் ஆட்சியும் சக்தியும் இன்னும் இருக்குங்கிறதுல உங்களுக்கு இப்ப எந்த சந்தேகமோ ஆட்சேபனையோ இல்லையே? இல்ல சுவாமி, உங்களை பரிபூரணமா நம்புறோம். நீங்க கலந்து தாராளமா கோயில் கட்டலாம். ஆனா அந்த சாமிங்க எங்க இருக்குதுன்னு தெரியாத நிலையில எப்படி சுவாமி கோயில் கட்டுவீங்கன்னு மணியக்காரர் கேட்டதுலயும் ஒரு நியாயம் இருக்கதான் செய்யுது. பொருத்தமா அப்ப பார்த்து விஸ்வநாதனும் அவனுடைய ஜீப்ல வந்து இறங்குறான். கையில அந்த மந்திரவாதி கிட்ட இருந்து வாங்கின ஏட்டுக்கட்டு. வாங்க சார், வந்துகிட்டு தானே இருக்கோம். நல்ல வேளை எல்லாரும் ஒன்னா ஒரே இடத்துல இருக்கீங்க. ஏன் சார், ஏதாவது முக்கிய விஷயமா? ஆமா, அந்த சாரங்கனை நான் கைது பண்ணிட்டேங்கிற விஷயத்த என் டிபார்ட்மெண்டால நம்பவே முடியல. அதுலயும் நான் டியூட்டில ஜாயின் பண்ண முதல் நாளே. அதான் சொல்லிட்டு போக வந்தேன். அடுத்து அவன்கிட்ட இந்த ஏடு இருந்தது. இதுல இந்த ஊர் சப்த கன்னியருக்கு எங்க கோவில் இருக்குதுங்கிற குறிப்பு இருக்கு. அந்த சாரங்கனுக்கு இது இந்த மலையில தான் கிடைச்சிருக்கு. மரம் வெட்டி கடத்த வந்த ஒரு ராத்திரியில ஒரு குகையில தங்கி இருந்திருக்கான். அங்கே ஒரு சாமியார் இருந்து அவர்கிட்ட இது இருந்ததாம். அவர்தான் அவனுக்கு மாய மந்திரமெல்லாம் கத்து கொடுத்தாராம். அவரே கன்னிப்பட்டியில சப்தகன்னியருங்க இருக்காங்க, அவங்கள தேடி கண்டுபிடிச்சு வழிபட்டா எல்லா விதமான வரமும் சித்திக்கும்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக ஒரு கன்னி பெண்ணை அந்த அம்பால நினைச்சு துளியும் காம உணர்ச்சி இல்லாம வழிபடணும்னுலாம் தனக்கு தெரிஞ்சதை அவர் தான் சொல்லியிருந்திருக்காரு. அதான் சாரங்க மலர்விழிய கடத்திக்கிட்டு போயிருக்கான். இப்ப எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான். இது அந்த சாமியார் எழுதி வச்சிருந்த ஏடு, இது உங்களுக்கு பயன்படுமா பாருங்கன்ட்டு விஸ்வநாதன் கொடுக்குறான்.
சாஸ்திரிகள் அதை வாங்கி அப்படியே கண்கள்ல ஒற்றிக்கிறாரு. உடம்பெல்லாம் சிலிர்க்குது. அப்படியே பக்கங்களையும் புரட்டுறாரு. கண்கள்ல ஆச்சரியமும் ஆனந்த அதிர்வும் மாறி மாறி தெரியுது. என்ன சாமி, இதுல என்ன எழுதிருக்கு? என்னன்னு சொல்லுவேன். அந்த வாராகிக்கு ரொம்பவும் கருணையுள்ள மனசு. அதான் தான் இருக்கிற இடத்த இந்த ஏடு மூலமாவே காட்டி கொடுத்துட்டா. வடக்க இருந்து தெற்க போற திசையில பெருசா இருக்கிற கேணிக்குள்ளர அவ திருமேனி கிடக்கான். அதை எடுத்து அஞ்சாவதா உள்ள ஜோதி கற்ப மரத்துக்கு பக்கத்துல வச்சா அதுதான் அவ கோவில் முன்பு இருந்த இடமா. அநேகமா இந்த ஏட்டை எழுதின சாமியார் தான் வாராகியையும் தூக்கி அந்த கிணத்துக்குள்ள போட்டிருக்கணும்னு நான் யூகிக்கிறேன்னு சொல்றாரு சாஸ்திரிகள். சாஸ்திரிகளே, அப்ப முதல்ல இப்பவே அந்த கிணத்துக்கு போய் பாப்போமான்னு குருக்கள் கேட்டுட்டு இருக்கிறப்பவே அப்பா அப்படின்னு ஒரு குரல் கேட்டு திரும்பி பாக்குறாரு. ஊருக்குள்ள வந்த மினி பஸ் மூலமா வந்த நிறைய பேர்ல அவருடைய மூத்த மகளான ரம்யா வந்திருக்கா. குருக்களுக்கு தூக்கி வாரி போடுது. அம்மாடி நீயா, நீ எங்க எங்கன்னு பதறி போயிட்டு முன்னாடி வராரு. காரணமா தான்ப்பா வந்தேன். நம்ம இந்திராவுக்கு அம்மா போட்டு ரொம்ப மோசமா இருக்கு உடம்பு. ஆஸ்பத்திரியில காட்டினதுக்கு ஊசி போட்டு வேப்பிலை தண்ணியும் விட சொன்னான். உடம்பு பூரா வாரி கொட்டி இருக்கு, பார்க்கவே பயமா இருக்கு. அதான் உன்னை கூட்டிட்டு போக வந்தேன். பகவானே, இது என்ன சோதனை? சாமிநாதா, பயப்படாத. காரணம் இல்லாம காரியம் இல்ல. நீ கிளம்பு, நான் இங்க இருந்து மற்ற காரியங்களை பாத்துக்கிறேன். ஆமாப்பா, உன்னை கூட்டிட்டு போக தான் வந்தேன். இங்க யாருக்காவது ஃபோன் பண்ணி தகவல் தரலான்னா அதுக்கு வழி இல்லாம தான் நேர்ல வந்தேன். உடனே கிளம்பு. அது வரைக்கும் பட்டும் படாமலும் நின்றுட்டு இருந்த விஸ்வநாதனும் குருக்கள் கிட்ட வந்து, சாமி நீங்க புறப்படுங்கோ, நீங்க திரும்பி வரும்போது வாராகி வெளியில வந்திருப்பான்னு சொல்றான். இப்போ திரும்பி போக பஸ் இருக்கா? பெரிய பஸ், வாங்க என்னோட ஜீப்ல கொண்டு போய் விடுறேன்ட்டு இவன் வண்டியில போய் உட்கார்றான். உங்களுக்கு எதுக்கு சார் வீண் சிரமம்? இதெல்லாம் சிரமம் இல்லை, பரஸ்பர உபகாரம், வாங்கோ ஏறுங்கோன்ட்டு வண்டியையும் ஸ்டார்ட் பண்றான். என்னதான் பையன் உதவி பண்ணாலும் நடு நடுவு பார்வை மட்டும் ரம்யா பக்கமா போயிட்டு இருக்கு. ரம்யா எவ்வளோ அழகா இருப்பான்னு முன்னாடியே பார்த்தோம். துரு துருன்னு நீண்ட கூந்தலோட இருக்கிற அவளை பார்க்க ஒரு தேவதைய பார்க்குற மாதிரி இருக்கு. தயங்கி தயங்கி அவளும் குருக்களும் வண்டியில வந்து உட்காடுறாங்க. ஜீப்பும் ஆற்றங்கரை கிட்ட வந்துருது. ஆற்றுல இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியா தான் போயிட்டு இருக்கு. அங்கே ஆற்றங்கரையில கூட சாஸ்திரிகள் ஏழு கற்களை வச்சு பூஜை பண்ணார் இல்லையா, அந்த மலர்கள் விளக்குகள் இதெல்லாம் பார்க்க சின்ன கோயில் மாதிரி இருக்கவும் ரம்யா அதை பார்த்து கன்னத்துல போட்டுக்கிறா. அந்த இடைவெளியில ஜீப்ல இருந்து இறங்கின குருக்கள், ஆஃபீஸர் சார் ஒரு நிமிஷம், என் பொடி டப்பியை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நான் சோறு தண்ணி இல்லாம கூட இருப்பேன், ஆனா பொடி டப்பி இல்லாம இருக்க மாட்டேன்னு அதை எடுக்கிறதுக்காக ஓடுறாரு. இப்போ வண்டிக்குள்ள ரம்யா மட்டும்தான் இருக்கா. தனியா இருக்கா, அவளுக்கு என்னவோ மாதிரி இருக்கு. விஸ்வநாதன் பார்வை வேற அவளை அளந்தபடியே இருக்குது. கொஞ்சம் கூச்சமா ஃபீல் பண்ண இவ வண்டியை விட்டு கீழே இறங்கி வந்து நிக்கிறா. இவனும் இறங்குறான். வண்டியில இருந்து இறங்கி வந்தவன் அப்படியே தொண்டையை லைட்டா கணச்சிக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறான். உங்க பேரு? ரம்யா. குருக்களோட மூத்த பொண்ணா?
ஆ ஆமா. என்ன படிச்சிருக்கீங்க? Plus two. ஏன் டிகிரி படிக்கலையா? இதுக்கே அப்பாவுக்கு நுர தள்ளெடுத்து. அவ்வளவு கஷ்ட ஜீவனமும். நாங்க ஏழு பெண்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேள்விப்பட்டேன். ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுத்தா? அவன் குறும்பா கேட்ட கேள்விக்கு பதிலா முறைச்சு பார்க்கறான். எதுக்கு முறைக்கிறேன்? முறைக்காம கல்யாணம் ஆகிருந்தா நான் என் புக்காத்துக்குன்னா போயிருப்பேன். இங்க ஏன் இவரண்ட இருக்கேன்? அடுத்து கழுத்தை பார்த்தா தெரியலையாக்கும். அது எப்படி? இப்பெல்லாம் தாலி தெரியாதபடி மறைச்சிக்கிறது தானே ஃபேஷன். போரும், நான் அப்படிப்பட்டவ கிடையாது. அதே சமயம் எனக்கு அதுக்கு அவசியமும் கிடையாது. அவசியம் கிடையாதா? எதனால? ஆமா, அப்பா கோயில் பிராமணர், நாங்களோ ஏழு பேர். யாரு தைரியமா கல்யாணம் பண்ணிப்பா? ஆகையால நாங்க ஏழு பேரும் நித்திய கன்னிகளா இருக்க தீர்மானிச்சிட்டோம். இதை கேட்டுதான் அவன் சிரிக்கிறான். எங்க நிலை உங்களுக்கே சிரிப்பா இருக்குல்ல? அவ உடனே அப்படி திரும்பி கேட்பான்னு இவன் எதிர்பார்க்கவே இல்லை. ச்சே, நான் உங்க நிலைய பார்த்து சிரிக்கல. அப்படி சிரிச்சா நான் மனுஷனே இல்லை. நான் நினைச்சு சிரிச்சது உங்க சுய பட்சாதாபத்தை ப திகைச்சு போயிட்டு அவனை வெறிச்சு பார்க்கறான். ஆமா, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்க கல்யாணமே நடக்க போறதில்லன்னு நீங்களா நினைக்கிறதும் அதுக்காக வருத்தப்படுறதும் தான் சுயபட்சாதாபம். சரி, இருந்துட்டு போகட்டும். இப்ப எங்களை விமர்சனம் செய்ய நிறைய பேர் இருக்கா. ஆனா அப்பாவுக்கு கை கொடுக்க தான் ஒருத்தர் கூட இல்லை. பாவம் அப்பா, ஜோசியம் ஜாதகம்னு பார்த்துட்டு இப்ப இந்த கன்னிப்பட்டிக்கு வந்து கோயில் கட்டுறேன் குளம் வெட்டுறேன்னு உட்கார்ந்துட்டு இருக்கார். அவ்வளவு விரக்தியா வாழ்க்கை மேல? இது விரக்தி இல்ல, பரிகாரார்த்தமம். சப்த கன்னி மாதர்களுக்கு அப்பா கோவில் கட்டணுமா? நாங்க ஆளுக்கு ஒரு கன்னி மாதாவுக்கு பூஜை செய்து விரதம் இருந்தா கல்யாணம் நடந்துடுமா? நாங்க இல்லாத விரதமா இல்ல அப்பா பண்ணாத பூஜையா? எல்லாமே ஒரே வேடிக்கையா இருக்குன்னு அழுத்துக்கிறான். ஊன்றி அவளை பார்த்தபடி இருந்தவன் மறுபடியும் சிரிச்சுக்கிட்டு கேட்குறான். ஏன் இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லையா? எனக்கு தெய்வத்து மேல நம்பிக்கை உண்டு. ஆனா இந்த கால இளைஞர்கள் மேலதான் இல்ல. அவ வரையில கல்யாணம்ன்றது ஒரு சொப்பனம், உல்லாசம். மீறினா ரெண்டாம் தாரத்துக்கும் மூணாம் தாரத்துக்கும் எங்களை மாதிரி பெண்களை கேட்பா அப்படின்னு அவளுடைய குரல் உடைஞ்சப்ப சலபலன்னு ஆத்துக்குள்ள இருந்து சத்தம். முதல் நாள் வந்த அதே காட்டுப்பன்றி, முகத்துல ரெண்டு கொம்புகளோட. உலகத்துல முகத்துல கொம்புடைய ஒரே ஜீவன். எவ்வளவு ஆழத்துல எது புதைஞ்சு கிடந்தாலும் அதை தோண்டி எடுத்து போடுற வல்லமை கொண்ட ஜீவனும் கூட. நல்ல பருத்த தோற்றத்துல அது ஓடி வருது. அது ஓடி வந்த வேகத்தை பார்த்த ரம்யா அலறிக்கிட்டு விஸ்வநாத பக்கம் வந்தவ அவளையும் மறந்து அவனை டைட்டா புடிச்சுக்கிறான். அவனுக்கோ உடம்புல எல்லாம் மின்சாரம் பரவுற மாதிரி இருக்கு. பன்றி அந்த பக்கமா ஓடிடுது. ஆனா விஸ்வநாதனோ ரம்யாவோ ஒருத்தவங்களை விட்டு ஒருத்தவங்க விலகவே இல்லை. விஸ்வநாதன் மட்டும் அவ காது கிட்ட சொல்றான், எனக்கு அஞ்சு அக்கா, கல்யாணம் பண்ணி கொடுக்கப்பட்ட பாடு எனக்கு தெரியும். ஆகையால அவன் என்ன சொல்ல வர்றான்றது அவளுக்கு புரியுது. கண்கள்ல தண்ணீர் கொட்டுது. அவன் மேல சாஞ்சபடியே இருக்கா. அப்ப அந்த பக்கம் வந்த குருக்களுக்கு இத பக்கமும் உடம்பெல்லாம் சிலுத்து போயிடுது. ஒரு பக்கம் அம்பாள் இருக்கிற இடம் தெரிய, மறுபக்கமே மாப்பிள்ளையும் கண்ணில் பட்டுட்ட இன்ப அதிர்ச்சி அவரை புடிச்சுக்கிட்டு அப்படியே சிலையா நிறுத்தி வச்சிருது. முதல் கண்ணுக்கு வழி தெரியவும் ஆரம்பிச்சிருச்சு. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. அடுத்ததா இரண்டாம் கன்னி அப்படின்ற தலைப்புக்கு கீழே இந்த கதை கண்டினியூ.